Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஜவ்வரிசி வச்சு கேசரி எப்படி ரெடி பண்ணலான்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கேசரி பார்த்திங்கன்னா வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சரி, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த கேசரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ இந்த கேசரி பண்ணுறதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து சரியாக ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா சின்ன ஜவ்வரிசி. இதுவே மாவு ஜவ்வரிசி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா வராது கேசரி. அதனால் இந்த மாதிரி சின்ன ஜவ்வரிசியாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 2 கப் அளவு தண்ணி விட்டு வைங்க. ஒரு 2 மணி நேரம் கழித்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அந்த ஜவ்வரிசி இருந்ததை விடையுமே கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருக்கும். ஏன்னா தண்ணியில் வந்து நல்லா ஊறி இருக்கும். இந்த மாதிரி நம்ம தண்ணியில் ஊற வச்சு நம்ம போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக இந்த ஜவ்வரிசி வெந்து கிடைக்கும். அதனால தான் இப்போ இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் நல்லா வடித்து எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். நெய் சேர்த்து நம்ம கேசரி பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துட்டு இதில் வந்து நான் நிலக்கடலை வந்து வறுத்தெடுக்க போகிறேன். நீங்கள் எந்த நட்ஸ் வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் ஜவ்வரிசிக்கு மேக்ஸிமம் நிலக்கடலை நம்ம சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் நான் நிலக்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதை நல்லா நம்ம வந்து வறுத்து எடுத்துடலாம். நல்ல ஒரு கோல்டன் கலர் வாரது வரைக்கும் இந்த நிலக்கடலையை நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம தனியாக வச்சிடலாம். நீங்கள் எந்த நட்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த நிலக்கடலை எல்லாத்தையுமே நம்ம எடுத்து மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சுட்டு அதே நெய்யில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம்ல அந்த ஜவ்வரிசி, அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருங்க. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக தண்ணி இருக்கும். அந்த தண்ணியிலே பார்த்தீங்கன்னா இந்த ஜவ்வரிசி நல்லா வெந்துடும். இதில் எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. அப்போ தான் இந்த கேசரி ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஒட்டி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நல்லா வெந்துட்டுருக்குன்னு அர்த்தம். நீங்கள் ஒன்றை வந்து இந்த மாதிரி அழுத்தி பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்து வரும். இப்போ வந்து இதில் நம்ம சீனி சேர்த்துடலாம். நான் வந்து எந்த கப்பில் நம்ம ஜவ்வரிசி அளந்தோமோ அதே கப்புக்கு அரை கப் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன். இந்த சீனியை பார்த்தீங்கன்னா ஒரு 2 டைமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ சேர்க்க போகிறேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சீனி சேர்த்ததுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஜெல்லி பதத்துக்கு இந்த ஜவ்வரிசி வரும். நல்லா கெட்டியாக வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த சீனி வந்து நல்லா கரைஞ்சி நல்லா மெல்ட் ஆகி இந்த ஜவ்வரிசி கூட எல்லா பக்கமும் நல்லா மெல்ட் ஆகி வரும்.
பாருங்கள், இந்த மாதிரி இதே மாதிரி நம்ம 2 ட்ரிப்பாக நம்ம வந்து சீனி எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் கலருக்காக கொஞ்சமாக ரெட் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் கேசரி பொடியும் சேர்த்துக்கலாம். கலர் பொடி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தாராளமாக நம்ம நார்மலாகவே சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து இதை நல்லா இந்த மாதிரி கலர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கூட நல்லா சுருண்டு வந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா சுருண்டு வந்துருச்சு. கடைசி இதில் கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நான் 2 ஏலக்காய் வந்து தட்டி சேர்க்க போகிறேன். நீங்கள் ஏலக்காய் பொடி கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் 2 ஏலக்காய் போட்டிருக்கேன். கடைசியாக நம்ம நிலக்கடலை வறுத்தெடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துடுங்க. நம்மளோட சுவையான javvarisi kesari வந்து ரெடி ஆயிரும். இது வந்து வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா ஃபுட் கலர் சேர்க்காம கொடுங்க, அதான் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.